Ananda ஆயிரம் நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வாரம் நாம் அடைப்பில்லா உணவில் வெஜ் கட்லெட், ஃப்ரூட்ஸ் சாஸ் இரண்டுகளை நாம் இணைய வழியாக கற்றுக்கொண்டோம். அதோடைய சுருக்கமாக இந்த பதிவிலே வெளியிடுகின்றோம். தேவையான பொருட்கள் கொடுக்கப்பட்டதை நீங்கள் தயார் செய்து கொண்டு நீங்கள் வீட்டில் செய்து பார்த்தால் அற்புதமாக வெஜ் கட்லெட் சாஸ் இவற்றை தயாரிக்கலாம். தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கோங்க. முக்கியமான இதனுடைய கட்லெட்னாலே நம்ம கடைகளில் நாம் சாப்பிட்ருக்கோம். அது வறுத்து பொரித்து இந்த மாதிரி இருக்கும். எண்ணெய் இது வந்து வாழைக்காய் பேஸ்ட், வாழைக்காயுடைய தோலை மட்டும் சீவிட்டு அந்த பேஸ்ட்டாக நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து தயார் பண்ணிக்கிட்ட ஒரு பேஸ்ட்டு ஒரு கப்பில் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு காய்கறிகள் வந்து கப்பில் எடுத்துக்கணும். முட்டைக்கோஸ், கேரட்டு, பீட்ரூட்டு, மல்லி இலை, பீன்ஸ் இவைகள்லாம் தேவையான காய்கறிகள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளவு எவ்வளோ போட்டுக்கலாம். பேஸ்ட்டு ஒரு கப், ரெண்டு கப் காய்கறி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காய்கறி அதிகப்படி அதி அதிகப்படுத்திக்கலாம். ஒரு இயற்கையாக நம்ம உண்கின்ற போது காய்கறி அதிகப்படுத்தப்படலாம். அப்போ தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் தான் இதுக்கு ஒரு சுவை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு உணவு. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து கரம் மசாலா, அடுத்து கரம் மசாலா நமக்கு சுவைக்கு ஏற்ற கரம் மசாலா சேர்த்துக்கிறணும். அடுத்து மஞ்சள், அடுத்து முளைக்கட்டிய தானியத்தில் பாசிப்பயிறு ஒரு அற்புதமான இயற்கை உணவில் அதை எடுத்துக்கோங்க. மஞ்சளுங்கிறது நமக்கு மருத்துவம். அது போக நமக்கு மிளகு சீரகம், மிளகு பொடி, சீரக பொடி, மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. அப்புறம் நாட்டு சர்க்கரை, சாஸ், அப்புறம் உப்பு. அடுத்து வெள்ளை அவல், வெள்ளை நைஸ் அவல், அடுத்து சிகப்பு, அடுத்து சிகப்பு கட்டி அவலில் பவுட்ரு பண்ணது. வெள்ளை நைஸ் அவல்ங்கிறது பைண்டிங் ப்ராசஸ்ஸு. கட்டிய கடைசியில் நம்ம டிப்பிங் பண்ணுறதுக்கு தேவையான அவல். இவைகள் தான் நமக்கு அந்த கட்லெட் செய்யக்கூடிய மூலப்பொருட்கள். அடுத்து கட்லெட் எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம். இப்போ பேஸ்ட் வந்து நீங்கள் போட்டு இதில் முக்கியமாக நெய்யும் நெய் எடுத்துக்கணும். நெய் வந்து முக்கியமானது, சரிங்களா? நெய் நெய் இதை நெய் இதில் கொஞ்சம் நெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெய் வந்து சுத்தமாக நெய் வாங்கிக்கணும். நெய் வந்து நமக்கு உண்மையாக உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு. ஆனால் நெய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், நெய்யும் தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போ போதுமானது. இதுதான் நமக்கு ஒரு செக்கு எடுத்துக்கோங்க. இந்த கொழுப்பு சுவை, இந்த கொழுப்பு சுவை நமக்கு உடம்புக்கு அவசியமானது. இன்றைக்கி குழந்தையாகட்டும் நமக்காகட்டும் இது நம்ம வாழைக்காய் பேஸ்ட்டோட மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்னென்ன மிக்ஸ் பண்ண போகிறோம், இதோட சேர்க்க போகிறோம் பாருங்கள்.
இப்போ சேர்க்க வேண்டிய பொருட்களை பற்றி பார்ப்போம். தேங்காய் துருவல் தேங்காய் துருவல் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா இந்த அளவுக்கு, அதாவது தேங்காய் துருவல் வந்து எல்லா பாகம் நல்லா வர மாதிரி போட்டுக்குங்க. இந்த தேங்காய் என்பது மூட்டுகளுக்கு ஒரு மிக அவசியமான ஒரு உணவாக இருக்குது. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து ஜாஸ்தி அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம், தேவையில்லை. அடுத்து பீட்ரூட் துருவல், மல்லி இலை, முட்டைக்கோசு, கேரட்டு துருவல், அடுத்து பீன்ஸ், மல்லி இலைகள் இவையெல்லாம் சேர்ந்து போட்ட காய்கறி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட சில பேருக்கு வெங்காயம் பிடிக்கும் என்றால், நான் வெங்காயம் இங்கே சொல்லலை, வெங்காயம் சேர்த்துக்கிட்டு அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்ல ஒரு கலவை, அற்புதமான கலவை ஆயிடுச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறோம். ம் சேர்த்துக்குங்க இஞ்சி பூண்டு டேஸ்ட் பேஸ்ட். அது வந்து அளவு வந்து உங்களுக்கு சமைக்கும் போது நீங்கள் என்ன ஃபீல் பண்ண அந்த ஃபீலை எடுத்துக்கோங்க. அதை விட கம்மியாக எடுத்தால் போதும். ஏன்னா சமைக்கிற அளவோட இது வந்து ஒரு அறுபது டு எழுபது சதவீதம் எடுத்தால் போதும். அதான் நீங்கள் போடுற அளவு. இது எப்படி சுவைக்குங்கிறது நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய அளவு தெரியும். அப்புறம் அது கரம் மசாலா, மஞ்சள், மிளகு பொடி, சீரக பொடி, உப்பு தேவையெல்லாம் நீங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு டேஸ்ட் கொண்டு வரதுக்கு நீங்கள் பிசைஞ்சு பார்த்துக்குங்க. ஒரு லிமிட்டாக போட்டுக்கிட்டு அது பிறகு திருப்பி நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ என்ன சேர்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மஞ்சள், மிளகு, சீரகப்பொடி, மஞ்சள் பொடி, அது சுவைக்கு உப்பு. இப்போ எல்லாம் போட்டு அதோட முளைக்கட்டிய பாசிப்பயிர். இந்த முளைக்கட்டிய பாசிப்பயிர் வந்து முளை கட்டிட்டாலே அதோடைய சத்துக்கள் ஒரு நூறு சதவீதம் எக்ஸ்ட்ரா கிடைக்கிது. ஏன்னா அந்த முளைக்கட்டுக்கு முன்னாடி உள்ள டேஸ்ட்டுக்கும் முளைக்கட்டின பிறகு உள்ள டேஸ்ட்டும் வேறு. அதே மாதிரி சத்துக்களுடைய வை வைட்டமின்ஸ், மினரல்ஸ் அதிகப்படியாக உற்பத்தி ஆகிரும். அப்போ இந்து உப்பு போட்டுக்குங்க. இல்லை கல்லுப்பு இருந்தால் கூட நீங்கள் அந்த கல்லுப்பு வறுத்து பொடியாக்கி சேர்த்துக்கணும். இந்துப்பு பிளாக் சால்ட் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து கறி உப்பு போட்டுக்கிறாங்க. கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு இனிப்பு சுவை வந்து காரம் சுவையில் ஒரு இனிப்பு சுவை சேர்க்கறது வந்து டேஸ்ட்டை வந்து இன்னும் எடுத்து கொடுக்கும். ஜீரணத்துக்கு அது நல்லா உதவி புரியும். அதுதான். அப்போ இவ்வளோ பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்குது, இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த இதில் வந்து இப்போ அவல் பொடி போட்டு, அவல் எதுக்குன்னா பைண்டிங், அதில் வந்து என்ன அந்த ஒரு ஈரப்பதத்தை உறிஞ்சிட்டு ஒரு பைண்டிங் கொடுக்குறதுக்கு அவல் பொடி போடுவோம். நம்ம ஏற்கனவே இயற்கை உணவு வந்தவங்க பார்த்தீங்கன்னா வடைக்கும் சரி லட்டுக்கும் சரி எல்லாத்துக்குமே அவல் பொடி வச்சுருப்போம். அந்த அவல் பொடி தான் நமக்கு அந்த ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரா அந்த ப்ராசஸ் லட்டு மாதிரி இல்லை வடை மாதிரி கொண்டு வரக்கும். இப்போ கட்லெட்டமாக கொண்டு வரதுக்கு அந்த அவல் பொடியை நைஸ் அவல் பொடி அதை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறோம். இப்போ உருண்டை பிடிக்கிறாங்க. உருண்டை பிடிச்சிட்டு உருண்டை வரணும். வரலன்னா கொஞ்சம் கொஞ்சம் அவல் பொடியை சேர்த்துக்கலாம். அந்த பிடிப்பு வந்து கையில் ஒட்டாமல் வரணும். உருண்டை பிடிக்கணும், கையில் ஒட்டக்கூடாது. இந்த ஃபார்ம் நீங்கள் ரெடி பண்ணிக்கணும்.
ரெடி பண்ணிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த கட்லெட் வந்து உருண்டை பிடிச்சி கை உள்ளங்கை அமுக்கி அப்படியே ஒரு சக்கரை மாதிரி உருட்டை தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ செய்ய போகிறாங்க. இவங்க வந்து கோயில்பட்டிலிருந்து ஸ்ரீவித்யா அவங்களுடைய நண்பர் அவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஆன்லைன் கிளாஸை ரெகுலராக அவங்க தான் எடுக்கிறாங்க. அடுத்து ராஜபாளையத்தை சேர்ந்த நண்பர்கள் எடுப்பாங்க. இப்போ அந்த கட்லெட்டுக்கு உள்ளன ஒரு வடிவத்தை அமைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் எங்கள் கட்லெட்டுங்கிறது செஞ்சுருப்பீங்க மேக்ஸிமம். நம்ம அடுப்பே இல்லாமல், அதாவது எண்ணெயுடைய தேவையில்லை, எண்ணெயுடைய எண்ணெய் இல்லாமல், எண்ணெய் இல்லைங்கிறோட எண்ணெய் பாதிக்கப்படாமல், எப்போ வறுத்து பொரிச்சிட்டோமோ அன்னைக்கு லிவருக்கு வந்து அப்போ பாதிப்பாகும். இது அப்படியே போகிறதுனால அது எந்த பாதிப்பு இல்லை. இப்போ இதை வந்து எதில் டிப் பண்ணுறாங்கன்னா, சிவப்பு கட்டி எவ்வளோ பவுட்ரு பண்ண பார்த்தீங்களா, அதில் டிப் பண்ணிடுறாங்க. அப்போ அது அது என்ன ஆகுன்னா, இப்போ நமக்கு கட்லெட்டில் ப்ரெட்டு போடுவாங்க, கடைசி நேரத்தில் அதை ப்ரெட் மிக்ஸ் பண்ணி வேக வைப்பாங்க. இதெல்லாம் ப்ராசஸ் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் தேவையில்லை. சில இது டிப்பிங் டிப் பண்ணாமல் கூட சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் டிப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா அது ஊறி என்ன ஆயிரும், அது ஒரு விதமான ஒரு பொரிச்ச சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அது ஒரு ஒரு இது கொடுத்துரும். அவ்வளோதான். ரொம்ப எளிமைய முறையில் ரொம்ப வேகமாக செஞ்சாச்சு. அப்போ நம்மளுடைய குழந்தைகளுக்கு கடையில் வாங்கி கொடுத்து எண்ணெயோடு சேர்த்து வீட்டில் செஞ்சால் கூட இந்த டேஸ்ட்டுக்காக தேவையில்லாத வறுத்தல் பொரித்தல் எல்லாம் கொடுக்கும்போது நம்மளுடைய உடம்புக்கும் வறுபட்டு போகும். இந்த எண்ணெயில் பொரிச்சிட்டாலே லிவருக்கு வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தேவைப்படுது ஜீரணம் ஆகு ஆவதற்கு. அப்போ இந்த மாதிரி சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த வித இதுவும் இல்லை. அதை நீங்கள் ஒரு புரிதலோட, ஒரு புரிதல் தான் முக்கியம். ஒரு சுவைக்காக சாப்பிட்றோமா உடம்புக்காக சாப்பிட்றோமா பார்க்கும்போது சுவையும் இருக்கணும், உடம்புக்கு நல்லா இருக்கணும். இது வந்து ராஜபாளையத்தில் சகுந்தலா குரூப்பு அந்த நேரத்தில் அவங்க ஒரு குரூப் செஞ்சுட்டு இருந்தாங்க இந்த வகுப்பில். இப்போ அவங்க செய்கிறத இப்போ பார்க்குறீங்க. அவங்க ஒரு பண்ணி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதே மாதிரி நான் சொல்கிறேன் அப்படி செஞ்சு அவங்க கட்லெட் அவங்க சகுந்தலா அவங்களுடைய நண்பர்களாக சேர்ந்தாங்க ராஜபாளையத்தில் பண்ணுறதை இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. எப்படி ஒரு எளிமை முறையில் கட்லெட் பார்த்தீங்கன்னா, எப்படி நீங்கள் பார்க்கும்போது சமைத்த ஒரு கட்லெட் பார்க்குற அதே ஒரு ச வடிவம் கலர் எல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா. அவங்க வந்து டிப்பு ப அவங்க டிப் பண்ணுற விட டிப் பண்ணாமல் டேஸ்ட் நல்லா சொல்லி அவங்க டிப் பண்ணாமல் அந்த டிப்பிங் இல்லாமல் அது அவல் தேவையில்லை இதுவே நல்லா இருக்குது டேஸ்ட்னு அப்படி அவங்க செஞ்சு அதை முடிச்சுக்கிட்டாங்க. இதுவும் பார்க்க அருமையாக இருக்குது. அப்போ இந்த காலத்து குழந்தைகளுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சுவை கொண்டு வரணும். ஒரு பக்கம் இங்கே கோயில்பட்டிலேருந்து ஸ்ரீவித்யா, அந்த பக்கம் சகுந்தலா அவங்க ராஜபாளையத்திலிருந்து இரண்டு பேரும் அந்த பயிற்சியை கலந்துக்கிட்டு அவங்க செய்முறையை நமக்காக செஞ்சு காமிக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வாழ்த்தை நாம் இந்த நம்முடைய Ananda ஆயிரம் மூலியமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த கட்லெட் செஞ்சீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு என்னுடைய நம்பருக்கு அனுப்புவீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ இணைய வழியில் நம்ம இலவசமாக தொடர்ந்து வாரம் வாரம் ஏதோ ஒரு பகுதி ஒரு உணவை நாம் தயார் செய்து கொண்டு நாமும் அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்கும் அதை அறிமுகப்படுத்தி அவர்களை செய்முறை கொண்டு வரணுங்கிறதான் இப்போ நோக்கமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே பார்த்தீங்கன்னா நம்மளும் செஞ்சு சாப்பிட்லாங்கிற எண்ணத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு தடவை முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி என்ன வரும், அந்த இது கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு அற்புதமான இந்த இதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்போ நம்முடைய இயற்கை ஊட்டச்சத்துக்கள் உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற சொல்கிறோம். அது எப்படிங்கிற இதான் இதான். அப்போ உணவுக்குள்ள நார்ச்சத்து நீர்ச்சத்து சுத்தப்படுத்துது, அதில் உள்ள சத்துக்கள் இப்போ புரதம் இருக்கின்றது முளைக்கட்டை தானியத்தில், மாவுச்சத்து இருக்கின்றது அவலில், கொழுப்பு இருக்கின்றது. இப்படி நம்ம அந்த உணவெல்லாம் சரியாக கொண்டு வந்து வைட்டமின்ஸ் மினரல்ஸ் கொடுத்துட்றோம். இந்த கட்லெட்டுக்கு எது வந்து பக்க உணவாக எடுத்துக்கலாம்னா சாஸ், ஃபுட்ஸ் சாஸ், ஒரு பழங்கள் தான் பாருங்கள். ஒரு வாழைப்பழம், தக்காளி, நாட்டு சர்க்கரை, கறி உப்பு, இவ்வளோ தான், பிளாக் சால்ட். இதை வச்சு ஒரு சாஸ் பண்ணிடுறோம். சாஸ்னால் நீங்கள் தக்காளி சாஸோ ஏதோ டொமேட்டோ சாஸ் நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிடுவீங்க. அது ஏற்பட்ட கெமிக்கல்ஸ் இருக்கும். அது சுவையாக இருந்தாலும் அது ஆரோக்கியத்துக்கு ஒத்து உகந்ததல்ல. இந்த கட்லெட்டுக்கு பக்க உணவாக நான் எப்படி செய்கிறது ஒன்றும் கிடையாது. சிம்பிளாக இதெல்லாம் மிக்ஸி அரைச்சிடணும். இது வாழைப்பழத்தையும் வாழைப்பழத்தையும் தக்காளித்தையும் நாட்டு சக்கரை போட்டு மிக்ஸி அரைச்சி பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் சாஸ். இப்போ சாஸ் ரெடி. ஒன்றும் கிடையாது, சாஸ் ரொம்ப சிம்பிள். தக்காளி, வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, பிளாக் சால்ட் சேர்த்து மிக்ஸில் போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சி அது பேஸ்ட் ஆயிடுது. இப்போ இதுக்கு நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு அற்புதமான உணவாக சாஸ் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உணவுகளை வீட்டில் செய்து பார்த்து எங்களுக்கு அனுப்புவீங்க நம்புகிறோம். இந்த பயிற்சிக்கு தொடர்ந்து வாங்க, மற்ற அன்பர்களுக்கும் நமக்கு அறிமுகப்படுத்துங்க, அவங்க தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கட்டும். நம்முடைய ஒவ்வொருடைய மாற்றம் குடும்ப ஆரோக்கியமே இந்த சமுதாய ஆரோக்கியம் அடுத்த தலைமுறைக்கும் நம்ம கொண்டு போகணும். இதை வீட்டில் செஞ்சு வரக்கூடிய அன்பர்களுக்கும் பரிமாறலாம். இப்போ அந்த கோயில்பட்டி அன்பர்கள் தாங்கள் செய்து வைத்திருந்த இந்த கட்லெட்டை அவருக்குள் பகிர்ந்து கொள்கிறார்கள். அதை உண்டு எப்படி சாப்பிட்ருக்கும் நம்ம எங்கேயாவது பார்க்குறோம். ஆனால் அவர்கள் செய்தது அவர்கள் அணிவித்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியாது. இருந்தாலும் நம் பார்வைக்கு கண்களுக்கு சூப்பராக இருக்கின்றது. இந்த கட்லெட்டை நாம் செய்து கண்டிப்பாக வருங்கால தொடர்ந்து நம்ம உணவு முறைகளை ஒருவேளை இயற்கை உணவில் ரெண்டு கட்லெட் சாஸ், அதிகபட்சம் மூணு கட்லெட் சாப்பிட்டாலே உங்களுக்கு தேவையான எனர்ஜி, ஒருவேளை உண்டான சக்தி இயற்கையாக கிடைச்சி போகும். அப்போ எதுக்கு சமைக்கணும்? அடுப்பங்கிற அந்த சமையல் கேஸ் எல்லாமே மிச்சம் இனிமேல். இப்போ அங்கே சாப்பிட்ட அன்பர்கள் அதோடைய உணவை சாப்பிட்டு டேஸ்ட்டை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும் அங்கே ஃபீல் பண்ணுறது தெரியுது.
நன்றி. இவரெல்லாம் இப்படி வாரம் வாரம் அங்கே இணைந்து நமக்காக செய்து காமித்து அவருடைய அனுபவத்தையும் நமக்குள் பகிர்ந்து கொள்கிறார்கள். செய்கை மூலியமாக புரிந்து கொள்ளலாம். ரொம்ப அருமையாக இருக்கின்றது என்பதை நீங்கள் செய்து பார்த்துவிட்டு எங்களுக்கு அனுப்புங்கள். நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த இயற்கை உணவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க.